Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan பாண்டிச்சேரி மண்ணுருட்டி சுவாமிகள்னு பேரு. இந்த mahaan பிறந்தது திருக்கோவிலூர். அதன் பிறகு கடலூர்ல சில காலம் இருந்திருக்கார். திருவண்ணாமலையில தவம் இருந்திருக்கார். கடைசி காலம் பாண்டிச்சேரியில இருக்கார். 1963 சித்தியானார். எவ்வளோ வருஷம் ஆச்சு பார்த்துக்கங்க. 63 ஜனவரி மாதம் 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு சித்தியானாராம் பாண்டிச்சேரியில். இவரோட பெருமைகள் தான் நம்ம பார்த்துட்டு வரோம், ஒவ்வொரு நிகழ்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இவரோட தம்பி, பூர்வாசிரம தம்பி கோபாலகிருஷ்ணன் பேரு, காட்டுமன்னார்குடியில இறந்துட்டாரு. தகவல் சுவாமிக்கு தெரியாது. கொஞ்ச நாள் ஆன பிறகு இந்த தம்பி கோபாலகிருஷ்ணன் இறந்ததை இவற்றை சொல்லணுங்கிறதுக்காக மண்ணுருட்டி சுவாமிகளுடைய உறவினர் ஒருத்தர் பாண்டிச்சேரிக்கு வர்றார். சுவாமிகள் பாண்டிச்சேரியில் இருக்கார். அவர்கிட்ட வர்றார். அவர்கிட்ட வந்தோடனே ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறாரு இல்லையா, ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறார். அந்த உறவினர் சுவாமிகளுக்கு உறவினர். அவர் தான் பல விஷயங்கள்லாம் சொல்றார். இந்த விஷயத்தை இன்னும் சொல்லலை. யாரு? தம்பி இறந்ததை சொல்லலை. சுவாமிகளே சொல்றாராம், மண்ணுருட்டி சுவாமிகளே சொல்றாராம், என்ன கோபாலகிருஷ்ணன் இறந்து போயாச்சா அப்படிங்கிறாராம். ஆமா ஆமா, இவர் அது நம்ம சொல்லவே இல்லை, இவருக்கு தெரியுதுன்னு ஆச்சரியப்படுறார். சில காலம் அங்கேயே இருக்கார். இந்த உறவினர் வந்து சில காலம் இங்கேயே இருக்கார். என்ன காரணம்? ரொம்ப வருஷமாச்சு. இந்த மண்ணுருட்டி சுவாமிகள் அவருக்கு சொந்தம். ஒரு ஆசிரமம், ஒரு நல்ல நிலையில, அமைதியான சூழ்நிலை, ஏகாந்தமா இருக்கிற இடத்துல நம்மளும் கொஞ்ச நாள் இந்த ராமகிருஷ்ணன் கூட, அதாவது மண்ணுருட்டி சுவாமிகள் இவரோட இருக்கலாமேன்னு அந்த சொந்தக்காரர் இங்கேயே தங்குறார். திடீர்னு சுவாமிகள் என்ன பண்ணுவாராம், யார்? மண்ணுருட்டி சுவாமிகள் போய் அந்த சொந்தக்காரர் மடியில தலை வச்சு படுப்பாராம். எப்பப்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க. திடீர்னு போய் மடியில தலை வச்சு படுப்பாராம். இப்ப மடியில தலை வச்சு படுக்கிறதுனா ஒரு உறவு முறை ரொம்ப திக்கா இருக்கணும். ஒரு அம்மா மடியில பையன் படுக்கலாம், பொண்ணு படுக்கலாம். ஒரு பொண்ணு அல்லது பையன் மடியில அம்மா படுக்கலாம், அப்பா படுக்கலாம். அதெல்லாம் உறவு முறை நெருக்கம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த உறவினர். திடீர்னு அவரோட மடியில போய் படுக்கிறார் சுவாமிகள்.
படுத்துட்டு அழறாராம், அழுகிறார், தேம்புகிறார். என்னடா அது சுவாமிகள் இப்படி பண்றாரே, சுவாமிகள் அழக்கூடாதே, சுவாமிகள் அழமாட்டாரே, நமக்கெல்லாம் தானே சுவாமிகள் ஒரு நம்பிக்கையா இருக்கணும், ஒரு துணையா இருக்கணும், எதுக்கு அழறார் அப்படின்னு அந்த உறவினரும் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களும் குழம்புவார்களாம். எல்லாம் குழம்புவாங்க, எதுக்கு சுவாமிகள் அழறார், சுவாமிகள் அழக்கூடாதே, எதுக்கு அவரோட மடியில அடிக்கடி படுக்கிறார்? இதற்கான காரணங்களை பலரும் தேட முற்படுகிறார்கள். ஆனா அதற்கான விளக்கம் அப்ப தெரியல, யாருக்குமே தெரியல. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த உறவினர் ஊருக்கு போகலாம், தன்னோட ஊருக்கு போகலாம், வந்து ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு என்ன பண்றார், சுவாமிகளிடம் விடை பெற்று கொண்டு இவர் புறப்படுறார். தன்னோட ஊருக்கு புறப்படுறார். எங்க? பாண்டிச்சேரியிலேருந்து. எதுல போறார்? கார்ல போறார். கார்ல புறப்பட்டு போறார். அந்த காரு போகிற வழியில ஒரு விபத்துக்கு உள்ளாகி அந்த உறவினர் இறந்து விடுகிறார். இந்த தகவல் சுவாமிகள் இருக்கிற இடத்துக்கு வருகிற போதுதான் அங்கே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தகவல் தெரிகிறதா. இவன் பல நாட்கள் உயிர் வாழ மாட்டானே, இவனுடைய காலம் இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு, அதனால இவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்போம், இவனுக்கு ஒரு நல்ல கதியை கொடுப்போம்னு இவருடைய மடியில தலை வச்சு சுவாமிகள் தேம்புவாராம், அழுதாராம். எப்படிப்பட்ட ஒரு கணிப்பு பாருங்க. அப்பேற்பட்ட mahaan மண்ணுருட்டி சுவாமிகள். இவருடைய ஜீவசமாதி பாண்டிச்சேரியில திருவள்ளுவர் பேருந்து நிலையத்திற்கு பின்பக்கமாக கண்ணன் நகர்ல தென்னஞ்சாலை ரோட்ல இருக்கு. அற்புதமான இந்த மகானை வணங்கி இந்த மகானுடைய அனுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற mahaan பரபிரம்ம யோக ஞான சுவாமிகள்னு பேரு. இவருடைய சமாதி எங்க இருக்குன்னா ஸ்ரீமுஷ்ணம், அதாவது விருத்தாச்சலத்துக்கு பக்கத்துல ஸ்ரீமுஷ்ணத்துல ஒரு பெரிய பெருமாள் கோவில். அந்த பெருமாள் கோவிலுக்கு பக்கத்துல தான் இவருடைய ஜீவ சமாதி காணப்படுகிறது. நாளை இந்த மகானை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.